காலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். இன்று போன முறை வந்த வந்தவர்களோட கூடுதல் ஆட்கள் வந்திருக்கிறீர்கள். இன்று வருகை தந்த சகலரைக்கும் அன்புடன் வரவேற்கின்றேன் வரவேற்கின்றோம். இனி உங்கள் உங்களுடைய அடுத்த நிகழ்வு அறிமுகம். ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்களுடைய விவரங்களை அறிமுகம் செய்வ செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த நிகழ்வை நான் ஆரம்பித்து வைக்கிறேன். நான் ஞான குகநாதன், செங்காலில் இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் மாவட்ட வளர்ச்சி சென்றாலத்தை செயலராக கொண்டேன். யாழ்ப்பாணம் உதயன் பத்திரிகையில் இருபத்தஞ்சி வருஷமாக செய்தி ஆசிரியராக பணியாற்றி இப்போது இங்கே சுவிஸில் ஓய்வு ஓய்வூதியராக இருக்கின்றேன்.
வணக்கம். நான் ராசமாணிக்கம் ரவீந்திரன், புங்குடுதீவு பிறப்பிடமாகும். சுவிஸில் சாய் ட்ரேடர்ஸ் ஜிஎம்பிஹெச் என்ற கம்பெனியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுலேருந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிறேன். எங்களோட கம்பெனி வந்து ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள்ஸ், பழங்கள், மரக்கறிகள், கடல் உணவுகள், ஃப்ரெஷ்ஷான இதுகள் இம்போர்ட் பண்ணி சுவிஸில் உள்ள எல்லா கடைகளுக்கும் விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தற்சமயம் யூரோப்பா உள்ள நாடுகளுக்கும் ட டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரபாகரன். நான் சுவிஸில் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன். கூடுதலாக எங்களோட தமிழ் மக்களோடையும் தமிழ் மண்ணோடையும் கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக பணியாற்றி வருகிறேன். என்கிட்ட இங்கே ஒரு நிறுவனம் இருக்குது. தற்சமயம் டாக்ஸி கம்பெனி ஒன்று வச்சிருக்கிறேன். ஆறு பேர் வேலை செய்யணும். தாயகத்துலேயும் ஒரு தண்ணி கம்பெனி, மிக்சர் கம்பெனி, மற்றது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோ.
ஓ, என் பேர் ஸ்ரீதாஸ் தம்பி. உங்களுடைய பிரபலமாக கொண்ட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுலேருந்து சுவிஸில் வசிச்சு வருகிறேன். தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுலேருந்து இம்போதாஸ் என்ற நிறுவனத்தை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை விட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எஸ்எம்சி ஃபுட் என்ற நிறுவனத்தை நண்பர் திருமணியுடன் சேர்ந்து உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கின்றேன். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இலங்கையிலிருந்து கிங்ஸ் ஃபுட் நிறுவனத்தை சின்னதாக்கி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட எல்லாருக்கும் தெரிந்த மாதிரி சில்லறை வியாபாரம், ரிட்டைல் ஷாப்ஸ் இருக்குது. சுவிஸில் நாற்பத்தொரு வருஷம் டோட்டலாக. இருக்கிற நிறைவு காலத்தில் ஏதாவது செய்ய வேணும்னு சொல்லி முயற்சிக்கிறோம். நன்றி.
வணக்கம், என் பேர் வந்து மகிந்தன் சுப்பிரமணியம். நான் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சுவிஸுக்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து அச்சயம் வச்சிருக்கேன். நான் பழைய பிரபலமாக கொண்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மயூரன். அஹ் நான் கேன்டோன் துர்காவில் ஃப்ராஸ்னா கார்போன் என்ற இடத்துல பக்கத்தில் இருக்கிறேன். அஹ் முதல் நாள் முதல் தரம் நான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கேன். மிகவும் சந்தோஷம். மிகவும் அனுபவம் வாய்ந்த அஹ், அறிவு புத்திஜீவிகளுடன் நானும் ஒரு பங்காளியாக இணைகிறதுல அஹ், சிறு வயது தொடக்கம் நானும் பொது வேலைகளில் என்னால் முடிஞ்ச பங்களிப்பை செய்து கொண்டு வரேன். அஹ், சுவிட்சர்லாந்துக்கு நான் வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷம். நான் பிறந்த ஆண்டிலேயே இங்கே சுவிட்சர்லாந்துக்கு வந்திருக்கிறேன். நான் எண்பத்தி நாலு டிசம்பர் பிறந்த நான். அவைகளுடைய அனுபவத்தோட நான் ஒன்றிணைஞ்சு செய்ய செயற்பட ஆசையாக இருக்கிறதால எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சதை நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய வேலை வந்து நான் ஸ்ரீலங்காவில் ஐடி சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தேன். நான் சுவிஸுக்கு வந்தும் இப்பொழுது நான் ஒரு ஐடி சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒரு பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை விட என்னுடைய சமூகத்துக்கு உதவி செய்யணும் என்று பல ஆலயங்கள் இந்த நிர்வாகத்தில் இருந்திருக்கிறேன், குல்தூர் பராயனில் இருந்திருக்கிறேன். சுனாமி காலங்களில் சில நிதி சேகரிப்பு திட்டங்கள் மூலம் எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்திருக்கிறேன். இன்னும் பல உதவிகளை செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதுக்காக தான் வந்திருக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வேலுப்பிள்ளை கணேசகுமார். நான் சங்கானை பிறப்பிடமாக கொண்டேன். கதிர்வேலா சுவாமி ஆலயத்தின் பதினேழு வருட தலைவராக இருந்து இப்போ இளைஞர்கிட்ட ஒப்படைத்து இப்போ பொது வேலை திட்டத்தில் இணைந்து கொள்றதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
வணக்கம், நான் கார்த்திகேச சிவகுமாரன். என்னுடைய சொந்த இடம் நாவற்குழி. எனக்கு இன்னும் ஒரு இடம் இருக்குது இணுவில். நான் என்னுடைய அரைவாசி காலம் இணுவிலும் அரைவாசி காலம் நாவற்குழியிலும் இருந்தேன். நான் நான் யாழிந்து கல்லூரி இந்த பழைய மாணவன். இங்கே ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக சுவிஸில் இருக்கிறேன்.
அதில் பதினாறு வருஷமாக நான் சிவாஜி கார்கோன்ற ஒரு கம்பெனியை உருவாக்கி ஸ்ரீலங்காவுக்கு கப்பல் மூலமாக பார்சல் அனுப்பி கொண்டிருக்கிறேன். மறுபடியும் எனக்கு ரெண்டு பிள்ளைகள், எல்லோரும் கல்யாணம் கட்டினோம். இப்போ நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறோம். இப்போ நாட்டுக்கும் எங்களோட மக்களுக்கும் ஏதாவது செய்யணுமென்ற ஒரு உணர்வு இருக்குது. அதான் இன்றைக்கு நான் இந்த இதோடு இணைஞ்சு கொண்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய பெயர் உதயணன், அப்பாவின் பெயர் முருகேசன். நான் தாயத்தில் வடமராட்சி அல்வாய் வடக்கை பூர்வீகமாக கொண்டவன். சுவிஸில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து வசிக்கின்றேன். நான் ஒரு சொந்த தொழில் முயற்சியில் இருபது வருடங்களாக இந்த செப்டம்பர் மாதம் இருபது வருடம் கட்டுமானத்துறையில் என்ற அடிப்படையில் வேலை செய்கிறேன். எனக்கு ரெண்டு நிறுவனங்கள் ஒன்று நிர்வகிக்கிறவர்களாகவும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வேலையாட்கள் என்னுடைய என்னோட நிறுவனத்தில் வேலை செய்கிறதாகவும், இருபது இருபது வருடம் தமிழ் மக்களிடம் இந்த நாட்டவர்களுடனும் மற்றது மற்ற இனங்களோடு ஆன வீட்டு கட்டுமான பணிகளில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். மற்றது பொது வேலை திட்டங்களையும் என்னுடைய என்னை இணைச்சு கொண்டிருக்கின்றேன். நன்றி.
வணக்கம். என் பேர் சுதாகரன். நான் திருவண்ணாமலை பிறப்பிடமாகவும் சுவிஸை வாழ்விடமாக கொண்டுள்ளேன். நான் எனது பயணமும் நீண்ட தூரமாக சுவிஸில். அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எனது நண்பன் கிருஷ்ணாவோடு சேர்ந்து நாங்கள் ஒரு கம்பெனியை லைஃப் கன்ஸ்ட்ரக்ட் உருவாக்கி, அப்புறம் எட்டு வருடம் தாண்டி லைஃப் இமோவாகி என்ற ஒரு இமோபிலியம் கம்பெனியை உருவாக்கி நாங்கள் வெற்றிகரமாக எங்களோட பிஸ்னஸை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். மென்மேலும் வந்து நம்மளோட நாட்டுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும். செய்ய விருப்பம் இருந்தும் தனிமைன்றதை விட ஒன்றாக கூட்டாக சேர்ந்தால் சாதிக்கலாம், செய்யலாம்ன்ற ஒரு முடிவுக்காக இந்த கம்பெனி இது நிறுவனத்தோட இணைஞ்சு செயல்படலாம்ன்ற ஒரு முடிவில் இங்கே வந்திருக்கேன். நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் சவுந்தரராஜன் முத்துக்குமார். நான் திருவண்ணாமலை, இலங்கையில் திருவண்ணாமலை மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்டு நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் அரசியல் செயல்பாட்டாளராக செயல்பட்டிருக்கின்றேன். பத்து வருஷமாக மூது பிரதேச எதிர்கட்சி தலைவராக பணியாற்றிருக்கின்றேன். சுவிசுக்கு வந்த ஒரு பதினாறு வருஷம் ஆகுது. பதினாறு வருஷம் வந்து இப்போ இந்த வருஷம் நான் ஓய்வு பெற்றிருக்கின்றேன். ஃப்ரீயாக வீட்டில் இருக்கிறேன். அதோடு வீ ஊரில் வந்து சில சில தொழில் முயற்சிகளை கஷ்டப்பட்ட மக்களுக்கான சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். அதோட பொதுப்பணி, சமூக பணிகளை நான் முற்றுமுழுதாக ஈடுபட்டு வருகிறேன். இன்றைக்கு இதில் வந்து சந்தோஷமாக இருக்கிறது. இது இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகளை என்ன மாதிரி பார்த்து நான் அதோடு இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் நான் சண்முகநாதன். எனக்கு என்ன நாதன் என்றால் தான் இங்கே தெரியும் அன்னைக்கு. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் ஒரு கராஜ் ஒன்று வச்சு நான் உள்ளி அவுட்டு கராஜ். அது என் குடும்ப சூழ்நிலையால் அந்த கராஜை விட்டுட்டேன். இப்போ நான் ஒரு பாவு மிஷினை டெக்னிக்கல் துறையில் வேலை செய்கிறேன்.
பவுமஷின் மெக்கானிக்காக வேலை செய்கிறேன். நான் இந்த தடவை தான் முதல் தடவையாக நான் இங்கே வந்திருக்கிறேன். கொஞ்சம் சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சூரி சின்னத்துரை. நான் நீண்ட காலமாக தாயகத்தில் இருந்தேன். இப்போ வந்து ஒரு பன்னெண்டு பதிமூன்று வருடங்கள் நான் சுவிஸுக்கு வந்து அப்போ தாயகத்தில் இந்த விடுதலை போராட்டத்தில் பயணித்து கொண்டு அப்போ எங்களுக்கு இங்கே வந்து நாங்கள் இங்கே வெளிநாட்டு உண்மையிலேயே வர்றன்ற ஒரு நோக்கம் இருக்கவும் இல்லை, வெளிநாட்டுக்கு வரணுன்ற தேவையும் இருக்க இல்லை. ஆனால் எல்லாம் முடிவடைந்த பின்பாடு எங்களால் அங்கே இருக்க முடியாத சூழ்நிலை வெளியே இருந்தாங்க. ஆனால் தாயகத்தில் இன்றைக்கு தலைமைத்துவம் இல்லாமல் மக்கள் ஒரு எந்த ஒரு வழிகாட்டலும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இப்படியான ஒரு ஏதோ ஒரு சமூக பணிகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே வேளை நீங்கள் பொருளாதார ரீதியான உதவிகளை செய்கிறோம்னு சொல்லி அப்படியான ஒரு அமைப்பாக இருக்கிறபடியால் அந்த விடயத்தில் நான் இணைந்து கொண்டு செயற்படுத்த விரும்பி சுவிஸில் நான் வந்து ஜோனா ரபஸ்பில் ஜோனா என்ற இடத்துல இருக்கிறேன். வேறு என்னை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி.
வணக்கம், எனது பேர் விதுஷன் யோகராயா. நான் கத்தன் லுசேனில் இருக்கிறேன். இஞ்சாம் பிறந்து வளர்ந்த நான். நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சிருக்கிறேன், மெயின்லி ஃபோக்கஸ் இன் அல்பேனியா. அவ்வளோதான்.
ஹலோ, வணக்கம். என் பேர் ஆதவன் சிவகுமார். நான் வந்து கன்சல்டிங் கம்பெனி வச்சுக்கேன். என்ற ப்ராசஸ் ஆப்டிமைசிங், டிஜிட்டலைசேஷனும் அக்கௌண்டிங், அடுத்த ஃபைனான்சியலும் கண்ட்ரோலிங் சம்மந்தமாக ஹாஸ்பிட்டல், சுவிஸ் ஹாஸ்பிட்டலுக்கு, அதில் ஹைமலுக்கு, அடுத்த கஸ்ட்ரோனமி ரெஸ்டாரண்டில், அடுத்த ஃப்ரைட் சைட் இதுகளுக்கெல்லாம் என்ன கன்சல்டிங் இது செய்கிறேன் நான். அடுத்த ஸ்லோன் லேபர் கம்பெனி இருக்குது, சாஃப்ட்வேர் கம்பெனி, அடுத்து இந்தியாவிலையும் தொடர்பு இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சாரங்கன் ரவீந்திரன். நான் முப்பது வருஷமாக சுவிஸில் இருக்கேன். ஸோ அஞ்சு வயசுலேயே வந்துட்டேன், சின்ன வயசில். நான் வந்து இப்போ புதுசாக வந்துட்டு சரவணபவன் நடத்தி கொண்டிருக்கேன் சுவிஸில். அதை விட இங்கே இருக்கிற கூட சேர்ந்து வேலை செய்கிற இது இருந்ததை கொண்டு வந்து ரவிமாமாவோட அவரோட ஒரு ஒரு வருஷம் வேலை செஞ்சுக்கிறேன். ஸோ அந்த அனுபவம் இதோட இப்போ அதே மாதிரி அதுவும் வந்து என்னுடைய இன்னொரு பார்ட்னர் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில். நான் இங்கே வந்து வந்துட்டு உதவியை செய்வோம் உதவியை பெறுவோம் என்னுடைய அனுபவசாலிகளோட நாங்களும் சேர்ந்து பயணிக்க, அது எங்களுக்கு தெரிஞ்சது அவைகளுக்கு கொடுக்க, அவைகள்ட்ட இருக்கிற இதை வந்து நாங்களும் பெற்றுக்கொள்ளலாம் ஒரு இதெல்லாம் நான் இங்கே வந்துட்டேன். ஸோ பார்ப்போம் இதில் என்னென்ன வரப்போகுதுன்னு சொல்லி. எனக்கு மூன்று பிள்ளைகள். ஸோ எதிர்காலம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மாசிலாமணி திருமாமணி. நான் கொக்குவிலை பிறப்பிடமாக கொண்டேன். இங்கே சுவிஸில் வந்து சூரிச்சில் எண்பத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து வசித்து வருகிறேன். பாக் வந்து கஸ்ட்ரோனமியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு என்னுடைய நண்பர் ஸ்ரீதாசுடன் சேர்ந்து எஸ்எம்சி கூட்டண்ட கம்பெனியை உருவாக்கி வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறோம். உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இணைந்து பயணிக்க எங்களுக்கும் ஆசையாக இருக்கின்றது. நல்ல ஒரு இதாக நடக்கிறது.
எல்லோருக்கும் காலை வணக்கம். முதலாவதாக போன முதல் கூட்டத்துக்கு சமூகம் அளிக்காததுக்கு மன்னித்துக் கொள்ளுங்க. நன்றி சரி என்ன முதல் நாளை போயிட்டு இருந்தாலும் எனது இன்னொரு கூட்டத்தை கலந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தால் அதை சந்திக்க முடியவில்லை. நான் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து சுவிஸில் வாழ்ந்து வருகிறேன். ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்தே நான் ஃபினான்ஸ் சம்பந்தமாக வேலை செய்து வருகிறேன். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தனி தொழிலை லைஃப் கன்சல்டிங் என்ற இதை உருவாக்கி செய்து வருகின்றேன். அத்துடன் நான் சைவத்தமிழ் சங்கம் சிவன் கோயிலுடைய கணக்குக்கு பொறுப்பாளராகவும் கட்டிடம் சார்ந்த பொறுப்பாளராகவும் பயணித்து வருகின்றேன். உண்மையிலேயே இந்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்வதற்கு பெருமை அடைகிறேன். நிச்சயமாக எங்கள் மக்களுடைய சேவை முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த மக்களுடைய சேவையை எவ்வளவு பெருமதியாக நினைத்து செயல்பட்டு வருகிறோம் என்றது உங்களுக்கு தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். நான் அதை மேலதிகமாக விளங்கப்படுத்த தேவையில்லை நினைக்கிறேன். நம்பிய சேவம் அறக்கட்டளை மூலம் நாங்கள் அதை செயல்பட்டு வருகின்றோம். இருந்தாலும் பல கேள்விகள் உங்களுக்கு சந்தேகங்கள் இருப்பின் அதற்கு நான் சைவ தமிழ் சங்கம் சார்பாக பதிலளிக்கவும் தயாராக இருக்கின்றேன். நன்றி. தொடர்வோம், நல்லது செய்வோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முருகன் பாஸ்கரன். நான் பழைய பிறப்பிடமாக கொண்ட கொண்டு நான் சுவிட்சர்லாந்தில் கடந்த முப்பத்தி நான்கு வருடமாக வாழ்ந்து வருகின்றேன். என்னுடைய தேடலுக்கு கிடைத்த ஒரு விடயமாக இந்த அமைப்பை உற்று நோக்கியதன் காரணமாக என்னுடைய நண்பரின் அழைப்பின் பேரில் இன்று நான் இங்கே ஒரு பார்வையாளனாக வந்திருக்கின்றேன். காரணம், எங்களுடைய தமிழினத்தின் இன்றைய கால சூழல், நாலு பேர் கூடுவதை எப்படி பார்க்கின்றார்கள், அதை எப்படி ஒவ்வாத நிலைக்கு கொண்டு செல்கின்றார்கள் என்னும் ஒரு மனப்போக்கில் வாழ்பவன் நான். அந்த வகையில் இந்த நாட்டில் ஒரு கலைக்குழுவை கட்டி, அதாவது நேரடியாக இசையமைக்கும் ஒரு துறையில் இருபத்தி நான்கு வருடம் நான் ஒரு நிகழ்ச்சியை நடத்துபவன். என்னுடைய துறை கலைத்துறையும் மேடை பேச்சும் என்னுடைய இனம் சார்ந்த ஆர்வலராக நான் பயணிக்கின்றேன். இந்த நிகழ்வின் இறுதியில் நான் இங்கே இணைந்து கொள்வதா இல்லையா என்பதை முடிவெடுப்பேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
வணக்கம், நான் பிரபா பாஸ்கரன், டூன்ல இருக்கிறேன். நான் இங்க வந்து கஃப்மனிஷ இன்ஃபர்மாட்டிக்கர் நான் லேர செய்தேனா. இப்ப வந்து ஒரு Stellvertretung அப்படி வேலை செய்துட்டு இருக்கிறேன். எனக்கு selbstständig als Unternehmen இருக்கிற அகாடமி சேர விருப்பமால இங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்தேன். நன்றி பிரபா அண்ணா, எங்களை அழைப்பு தந்ததுக்காக.
எல்லோருக்கும் வணக்கம். நான் மீசால கொடியாத்த பிறப்பிடமாகவும் இங்கு வந்து முப்பத்தஞ்சு வருடமாக வாழ்ந்து வருகிறேன். நான் தனியாக வந்து திரு ஐம்பது நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகிறேன். அதில் கிரெடிட் பேசுகிறோம், இம்மொழியின் சம்மந்தமாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அத்துடன் பொதுப்பணி என்று பார்த்தால் நான் ஒரு யுங்கன் தமிழ் பிராயில் வந்து இருபது வருடமாக பொருளாளராக பணியாற்றி வருகிறேன். அத்துடன் ஒரு சுவைஸ் தமிழ் சங்கம் என்று ஒரு இருபத்தஞ்சு புள்ளியில் ஊரில் நாங்கள் பாடசாலை திட்டத்துக்கு வேலை செய்து கொண்டு வரோம். அதை நிறுவி நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் கொழும்புலேருந்து வந்திருக்கிறேன். இவர் பூநகரி சொந்த இடம். நாங்கள் ரெண்டு பேரும் சுவிஸுக்கு வந்து முப்பது வருடங்கள் ஆகிறது. நாங்கள் வந்து பரந்தன் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு எங்கள் ரெண்டு பேரோட சொந்த முயற்சியில் ஒரு நிறுவனத்தை கட்டி அதில் விடோஸுக்கும் டிசேபிள் பீப்புளுக்கும் வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்கள் நிறுவனத்தில் இப்பொழுது முப்பது முப்பது பேர் வேலை செய்கிறாங்க. அவைகளுக்கு பென்ஷன் தவிர்த்து, ஸோ ஆஹா பென்ஷன் அங்கேயும் இருக்கிற மாதிரி அதெல்லாம் தவிர்த்து பர்சனலாக அவங்களோட வீட்டுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, அவங்களோட குழந்தைகளுக்கு என்ன படிப்பு ஆதாரம் இருக்கும், எங்களோட தனிப்பட்ட நேரடி கண்காணிப்பில் அவைகளுக்கு இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இது பத்து வருடமாக செய்கிறோம் நாங்கள். ஸோ பத்து ஏழு டு பத்து வருடமாக இருக்கிறோம். அது வந்து ஒரு ஊதுபத்தி நிறுவனம். சுவாமிக்கு தேவையான எல்லா பொருட்களும் எங்களால் செய்யப்படுது. அது தவிர எங்கள்கிட்ட ஒரு மில் நிறுவனம் இருக்குது. அது தற்சமயம் எங்களால் நடத்த முடியாத காரணத்தால் இப்போ நிறுத்தி வச்சிருக்கப்படுது. மூணு மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதில் பத்து பேர் வேலை செய்தவன். அதுவும் டிசேபிள் தான், ஆம்பளையா இருந்தாலும் டிசேபிள் தான் வேலை செய்ததும் கூட. அண்ட் நாங்கள் வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முதல் ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து பினோக்கி என்ற நிறுவனத்தை ஊரில் நடத்தி கொண்டிருந்தோம் நாங்கள், ரெஸ்டாரண்ட் உண்டு. அது பிறகு ஜூரிக்கில் பிஎஸ்என் கலெக்ஷன் வேறாண்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தோம். அப்படியே நாங்கள் ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையிலேயே தொடர்ந்து பயணித்து கொண்டிருந்தோம் நாங்கள். இப்போ பார்ப்போம் உங்களோட என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இதுவரைக்கும் நாங்கள் எங்களோட எந்த பொருட்களையும் வெளிநாட்டுக்கு ஏற்ப ஏற்றுமதி செய்ய இல்லை. ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவுமே எங்களோட ப்ரொடக்ஷன் போய் கொண்டிருக்கு. Let's see. Thank you so much.
Okay, அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு பேர் வந்து நான் ரமேஷ், பாசில் ஸ்பெஷல் நான் ஊரில் வந்து உடுத்துற என்ற இடம். இங்கே வந்து சுவிஸில் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக ரெஸ்டாரண்ட், இருபத்தி மூணு வருஷம் ரெஸ்டாரண்ட் நடத்தினான். ரெண்டாயிரம் ஆண்டு ரமேஷ் கேம் அந்த பீமா குடும்பம் பண்ணுறது. அதுக்கு பிறகு ரமேஷ் இமோபிலியர் என்ற பீமா குடும்பம் இமோபிலியர் ஆக்கு. அதுக்கு பிறகு இப்போ வந்து சுவிஸ் எனர்ஜி என்ற பீமா மூன்று பீமா எங்கள்கிட்ட இருக்குது. ஆக்டிவாக மூன்று பீமா இருக்குது. இன்றைக்கு நான் இங்கே வந்து நான் நண்பர் நண்பர்கிட்ட அழ அழைப்ப அழைப்புக்கு ஏற்ப இங்கே வந்து நான் இதை பார்க்கிறோம். இதால் என்ன சேர்ந்து வார ஏதாவது பேசுறது இருக்கா அல்லது பார்வையாளர் தான் இன்றைக்கு வந்தார். அதிகமாக இந்த பற்றி சொல்றது பெருசாக ஒன்றும் இல்லை. இவ்வளவுதான்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரகாஷ் விவேகானந்தன். நான் இங்கே சுவிஸ் மண்ணில் பிறந்து வாழ்ந்தேன். எங்கிட்ட தாயத்தில் ஊருன்னு கேட்டால் நான் நல்லூர்னு தான் சொல்லுவேன். என் அம்மாவுக்கு அம்மாண்ட இடம் அந்த இடம் நாடி என்னோட வங்கியில் பங்கு சந்தையில் முதலீடுகள் செய்கிறதா ஒரு துறையில் வேலை செய்கிறேன். அதுக்குரிய படிப்பு எல்லாம் முடிச்சுட்டு அது இப்போ ஏழு வருஷமாக செஞ்சு கொண்டிருக்கிறேன். ரெண்டாவது, எனக்கு பதினஞ்சு வயசுலேருந்து பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் உள்ள நாடி சைனாலேருந்து சாமான் இறக்குறது, விற்கிறது, இங்கே மகையநாட முந்தைய நிறைய பிஸ்னஸ் செய்யணும்னு காய்ச்சி பேசி கொண்டு வந்தது. இப்போ அதில் ஒரு ஒரு செயல்பாடு தான் போன வருஷம் ஆலோசனை நிறுவனம் ஒன்று தொடங்கினான், அஞ்சு பண்ண மட்டும். அப்போ அது இப்போ டெவலப் பண்ணி கொண்டு வரோம். மூன்றாவது வந்து தமிழாக்களோடு சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு தமிழ் பொருளாதார மன்றம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தொடங்கி உலகளாவிய ரீதியில் எல்லா தமிழ் வணிகத்தாக்களோடையும் மற்ற நாட்டில் இருக்கிறோடையும் உறவு பாலத்தை கட்டி எழுப்பினார்கள். அதில் ஒரு உச்சக்கட்டம் தான் போன வருஷம் செஞ்ச தாவோஸ் மாநாடு. அதாவது நாங்கள் ரைஸ் நிறுவ நிறுவனத்தோடு சேர்ந்து செஞ்சாலும் அதுக்குரிய பேக் போனாக வந்து வேலை செஞ்சது வந்து தமிழ் பொருளாதார மன்றமும் அது அதோட சேர்ந்து வேலை செய்கிற ஆட்களும். இப்போ அதில் ஒரு ஒரு என்னடா யூரோப்பில் வந்து எங்களை தமிழாக்கள் ஒரு ஒரு கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் பண்ணுற நிலைமை மாதிரி கண்ட நாங்கள். அப்போ இப்படி ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து கொஞ்சம் ஆக்டிவாக வேலை செய்யணும்னு நினச்சது. இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. முள்ளிவாய்க்கால எங்களோட அம்மா அப்பா வந்து ஒரு டியூஷன் சென்டர் நடத்தினோம் ஏழு வருஷமா. தாயத்தில் வந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் பெருசாக விளம்பரப்படுத்துறதில்லை. ஆனால் இங்கே நிறைய பேர் அதை பற்றி கதைச்சு நாடி அதை நான் போன ஆகஸ்ட் மாதம் போய் பார்த்தேன். அது எங்களோட சொந்தக்காரர் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற ஒரு விஷயம். நானும் ஒரு பார்வையாளராக வந்திருக்கிறேன். ஸ்ரீதாஸ் அங்கிள் எங்களை கூப்பிட்ட நாடி அவர் எனக்கு பயங்கர ரெஸ்பெக்டாக செய்கிற விஷயங்கள்ல நாடியே வந்திருக்கிறேன். மிக்க நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் மோகன். நான் ஆரோக்கிய இருக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமாக இருக்கிறேன். நான் ரிசா ஜிஎம்பிஹெச் என்ற ஒரு கம்பெனி நடத்தி வருகிறேன். மற்ற ஒன்றும் சொல்லுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜதுரை கேதீஸ்வரன், எல்லாரும் கண்ணன் என்று சொல்லுகிறேன். நான் சுவிஸுக்கு வந்து இருபத்தி மூணு வருடங்கள், ஒரு பதினேழு வருடங்களாக சுவிஸின் முக்கிய வணிகமான மாமிச வணிக இறைச்சி வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறேன். எல்லாரும் என்ற ஒரு எங்களுடைய மன்னனுடைய பேரை வச்சு வெற்றிகரமாக போவாட்டி நடக்கப்பட்ட அது இது தள்ளாடி போய் கொண்டிருக்கிற நிறுவனத்தோட இப்போ உங்களோடையும் வந்து இதில் இணைஞ்சு ஏதாவது நாங்கள் வெற்றிகரமாக எங்களுடைய வாழ்க்கையையும் பார்த்து எங்களை வாழ வச்ச எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பார்ப்பதற்காக உங்களோட இங்கே வந்து பங்கேற்றதற்கு வந்திருக்கிறேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது கடந்த முறையில் பார்க்க. ஆனால் என்னன்னா இந்த முறை வந்து என்னுடைய ஒப்பனை சொல்றேன், போன முறை எல்லாரும் இணைஞ்சிருந்தாங்க கூட இப்போ அந்த முன்னுக்கு முன்னுக்கு இருக்கிறபடியா பிரின்சிபல் பிரின்சிபல் டீச்சரை பார்க்குறாங்க கிடக்குது. அடுத்த முறை வைக்கல பரவாயில்ல இப்படி வைங்க அப்படின்னா எல்லாருமே பார்த்து எல்லாருமே சிரிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த முறை அப்படி மாற்றிருங்க. நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து சசி. நான் சூரிச்சில் சுவிஸ் நாட்டில் இருபத்தஞ்சு வருஷமாக வசித்து வர்றேன். மஞ்சரி சாரிஸ் என்ற ஒரு நிறுவனத்தின் உரிமையாளர். பதினோரு வருஷமாக நிறுவனம் நடத்தி கொண்டு வரோம். அப்புறம் வந்து தாயத்தில் வந்து சுபதின்னு சொல்லி ஒரு உதவும் கரங்கள் அமைப்பு ஒன்று வச்சுக்கிறோம். அது வந்து சுவிஸ் நாட்டின் அன்பே சிவம் அமைப்பின் ஊடாக அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்து வரோம். அதை விட நான் வந்து இப்போ பிரகாஷ் சொன்ன மாதிரி த ரைஸ் எலுமி அமைப்பு என்று உலக தமிழர் பொருளாதார இணைப்பு மையமான அந்த மையத்தின் சுவிஸ் நாட்டுக்கான செக்ரட்டரியாகவும் இருக்கிறேன். இவ்வளோ, நன்றி.
வணக்கம். என் பெயர் கந்தசாமி விநாயகமூர்த்தி. என்றால் கனவேரி தெரியாது, குமாரன் தான் கனவேரி தெரியும். நான் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுல எண்பத்தஞ்சாம் ஆண்டு சுவிசுக்கு வந்தேன்னா தாயகத்தில் வன்னி மாவட்டத்தில் பாவக்குளம் வாரிக்குட்டி என்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தேன். எண்பத்தஞ்சாம் ஆண்டு இங்கே எண்பத்தி நாலாம் ஆண்டு இங்கே எண்பத்தஞ்சாம் ஆண்டு இங்கே வந்தது. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த வியாபாரத்துறையில் இருக்கிறேன். தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நாங்கள் டயர் வியாபாரம் செய்ய படிக்கிட்டு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு டயர் ஏஜென்ட் எடுத்து கராஜ் கரோசரி புனோ சர்வீஸ் அவுட் ஆஃப் ஹேண்டல் out of helmet பண்ணி சொல்லி விஎஸ்கே மோட்டார்ஸ் என்ற நிறுவனத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, அதை போன வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் அந்த நிறுவனத்தை நடத்தினாங்க. இப்போ சில வேலைப்பாடு காரணமாக அந்த நிறுவனத்தை நான் ஒரு யாரும் கொடுக்க வேண்டி வந்துட்டது. அதே நேரம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விடிஎஸ் ஃபைனான்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி, என்னோட ரெண்டு நிறுவனம் இருந்தது, ரெண்டு நிறுவனம் நல்லா போனது. ஆனால் வயது மற்ற வேலைப்பாடு காரணமாக ஒரு நிறுவனத்தை விட்டுட்டு நான் இப்போ விடிஎஸ் ஃபைனான்ஸ் ஜிஎம்பிஹெச் அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராகவும் உரிமையாளரும் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த காப்புறுதி துறையில இந்த ஃபோபேஃபோ என்ற அந்த பரீட்சையில சித்தி அடைந்து நான் இப்போ ஒரு இன்சூரன்ஸ் புரோக்கர், இமோபிலியன் கிரெடிட், அதோட என்னட்ட அந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து கொன்சூம் கிரெடிட் பிரிவிலேஜும் இருக்கு. அப்போ அதை இன்சூரன்ஸ், அதாவது காப்புறுதி, இமோபிலியன் மற்றது இந்த துறைகளில் நான் இப்போ எங்களுடைய நிறுவனத்தை நடத்தி கொண்டு வரேன். இவ்வளோதான் நான் சொல்லக்கூடியது. ரைஸ் நிறுவனத்தினுடைய கோஆர்டினேட்டிங் டைரக்டராகவும் மற்றது முடிஞ்ச அளவு ஒரு சில ஒரு சில சின்ன சின்ன சமூக சேவைகளையும் செய்து கொண்டிருக்கோம். அதில் வெளியிலே வெளிப்படுத்துறது. நன்றி.
என்னுடைய பேர் சிவபாதம் சிவரவி. சிவரவி என்றால் கூடுதலாக தெரியாது. ஹலோ ரவி என்று தான் சுவிஸில் இல்லை, யூரோப்பில் தெரியும். என் பேக்ரவுண்ட் வந்து டெலிகாம். இப்போ வேறு செக்டரில் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். எண்பத்தஞ்சிலேருந்து லாவ்சானில் இருக்கிறோம். இங்கே கூடுதலாக எல்லாருக்கும் பழக்கமான பேர் வந்து வேறு ஒன்று லாவ்சானில் அதை இன்னொன்று வச்சுக்கிறோம். ஓகே.
என்னுடைய பேர் வேதநாயகம். நான் சொந்த மட்டக்களப்பு, இங்கே சூரிச்சில் இருக்கிறேன். நான் ஒரு ஆசிரியர் இலங்கையில். இங்கே சாதாரண தொழில் தான். அதோடு ஒரு பத்திரிகையாளர். பல்வேறு வகையான சமூக சேவையில் ஈடுபட்டு வருகிறேன். அது சொன்னால்
வணக்கம், என் பேர் கணேசமூர்த்தி கருணாகரன். நான் இங்கே ஒரு பயணிகள் கேமா ஒன்று வச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து. மேலதிக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களோட இணைஞ்சு வேலை செய்யலாம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரஞ்சன் ரத்னா. நான் இந்த நாட்டில் இன்றைக்கு நாற்பது வருஷமாக வாழுகிறேன். எங்களுடைய தேசியம் பால் முதல் முதலாக தமிழ் மொழியை உருவாக்கப்பட்ட கல்வி சேவை இன்றைக்கு ஒரு ஆடம்பரமாக விருச்சி அடைந்திருக்கின்றது. அதன் இன்றைக்கு ஐயாயிரம் பிள்ளைகள் படித்து வெளியேறியிருக்கிறார்கள். அதில் இப்போ சொல்லப்போனால் என்னுடைய மாணவன் இன்றைக்கு சின்ன வயதிலே படித்து இன்றைக்கு அவர் ஒரு ஒரு லீகல் அட்வைசர் பிஸ்னஸ் என்ற இதில் ஆதவன் முன்னுரிமை எடுத்திருக்கிறார். அதே போல் அவருடைய தம்பியும் இன்றைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்ஜினியர் படித்து இன்றைக்கு அவரும் ஒரு தனியான ஒரு ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எல்லாரும் என்னுடைய நண்பனும் தம்பியும் இதை பலகாலமாக துவங்க வேண்டும் என்று நினைத்து இது இரண்டாவது சந்திப்பு இந்த கைகூடியிருக்கின்றது. நீங்கள் பல ஆளுமையான படைச்சல் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் ஒன்று சேர்ந்து பல விஷயங்களை முன்னெடுப்பதற்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து வைரமுத்து சந்திரகுமார், ராஜஸ்தான் மாநிலம். பார்வையாளராக வந்திருக்கிறேன். மேற்கொண்டு பேசுகிறேன்.
வணக்கம். நான் என்னுடைய பெயர் சின்னியா சிவராயா. நான் பிறந்தது மாவட்டம். அந்த மாதிரி பிறந்த ஒரு ஊர் ஒரு ஊர், வளர்ந்தது இன்னொரு, இப்போ வாழ்கிறது என்ன இன்னொரு ஊர், அது உலகமா. ஸோ நான் என்னுடைய கம்பெனி வந்து குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ஜிஎம்பிஹெச் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு வரோம். அந்த நிறுவனம் வந்து driving school, Q driving school என்ற ஒரு டிரைவிங் ஸ்கூலாக நடத்துகிறோம். அடுத்தது பிபிஐ என்று பட்டிங் பிளஸ் இங்கிலீஷ் இன்ஸ்டிடியூட் என்ற ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துகிறோம். எங்கள்ட பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பிள்ளைகளை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கேம்பிரிட்ஜ் எக்ஸாமுக்கு அனுப்புகிறோம். அதே மாதிரி டிரைவிங் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரைவிங் ஸ்கூலில் நாங்கள் ஒரு ஒரு மாதம்.
நான் ரிஷி ஓனர்.
வடிவா கதைங்க ரமேஷ்.
ரமேஷுக்கு வாய்க்கிட்ட வச்சுட்டாங்க.
நான் ரமேஷ், நான் ரிஷியின் ஓனர். ரிஷி எக்ஸ்பிரஸ்.
ரிஷி மணி.
ரிஷி மணி எக்ஸ்சேஞ்ச் ஓனர்.
அடுத்து வந்து சுவிஸ் தமிழர் சமூக பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தினுடைய அஹ், தலைவர் திரு அஹ், இளையதம்பி சிவதாசன் அவர்களுடைய தலைவர் ஸ்ரீதாஸ், சாரி, இளையதம்பி ஸ்ரீதாஸ் அவர்களுடைய உரை.
ஸ்ரீதாஸ். ஸ்ரீதாஸ்.